சீனாவிடமிருந்து பெரும்பாலான ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்குகிறது. சீனாவிடமிருந்து நிறைய நிதி உதவியையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டிருக்கு. பாகிஸ்தான் நமக்கு சமம் அல்ல, நாம் அவர்களை சமமாக இவ்வளவு நாள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தான் வந்துட்டு 31 சிவிலியன்களை நாம கொன்னுட்டதாகவும் 57 பேர் காயமுற்றதாகவும் அது சொல்லுது. நாம அதற்கு மேல போய் என்ன சொல்றோம்? நாம பாகிஸ்தான் கடுமையான உறுதியான நடவடிக்கைகளை பயங்கரவாதத்திற்கு எதிராக எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக ஒரு தகவல். காஷ்மீரத்தை நம்முடைய ஆளுகைக்கு கொண்டு வந்து அதை நாம் அமைதி பூங்காவாக மாற்றி எந்த விதமான கலவரமும் சிக்கலும் இல்லாமல் அதை ஆள முடியும் என்ற எண்ணம் என்னை போன்றவர்களுக்கு இல்லை. அவங்களுடைய ஒரு ரக்கையவே துண்டிச்சிட்டோம், அவருடைய ஒரு அங்கத்தையே வந்து வெட்டிட்டோம். அதற்கப்புறமும் அவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு வந்து அமெரிக்கர்கள் ஒரு பெரிய பங்காற்றுவார்கள் என்ற எண்ணம் இருக்கிறது. அதற்கப்புறம் சவுதி அரேபியர்களும் இதில் தலையிட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. நேற்று எங்க நமக்குள்ள ஒற்றுமை வரும்? எப்படி வரும்? பக்கத்து பக்கத்துல இருக்கோன்றதை தவிர வேற என்ன இருக்கு நமக்கும் அவர்களுக்கும்? நம்முடைய எதிரி பாகிஸ்தானா அல்லது நமக்கு சமமாக நாம் எண்ணக்கூடிய சீனாவா?
வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தரம், சொல்லுங்க.
இந்தியா பாகிஸ்தான் இடையே பக்கமும் தாக்குதல்கள் ஆரம்பிச்சிருக்கு வந்து. ஸோ இந்த பாதுகாப்பு துறையில் ஒரு நீண்டகால அனுபவம் உள்ளவர் நீங்கள் வந்து, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சூழலை?
இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், துரதிருஷ்டவசமானது. இந்த ஏப்ரல் 22 நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுடைய வெளிப்பாடு இது எல்லாமே. ஒரு 2 வாரத்துக்கு பிறகு நாம எல்லா ஆயத்தங்களையும் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் மீது இராணுவ தடங்கள் அல்ல, பொருளாதார இலக்கும் அல்ல, சிவிலியன்கள் அல்ல என்ற வகையில் தீவிரவாத முகாம்கள், பயங்கரவாத அமைப்புகள் செயல்படும் இடங்கள் என்று நாம் கருதுகிற சில இடங்களை நாம் தாக்கினோம். பாகிஸ்தான் இதெல்லாம் மறுத்திருக்கு. பாகிஸ்தான் வந்துட்டு 31 சிவிலியன்களை நாம கொன்னுட்டதாகவும் 57 பேர் காயமுற்றதாகவும் அது சொல்லுது. நாம அதற்கு மேல போய் என்ன சொல்றோம்? நாம கொன்ற அந்த தீவிரவாதிகளுடைய நேற்று நடந்த அந்த சவாடக்கத்தில் இராணுவ அதிகாரிகள் கூட பங்கு எடுத்துக்கிட்டாங்க, இதுக்கு மேலே ஏதாவது ஆதாரம் தேவையா என்று நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் பேசியிருக்கிறார். அந்த படங்களையும் காட்டியிருக்கிறார். இது வந்து ஒரு பதட்டமான நிலையை இரண்டு நாடுகளிலும் தோற்றுவித்திருக்கிறது. நாம ஒரு 2000 2500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். நாம நம்முடைய எல்லைகளில் இருக்கக்கூடிய பதற்ற நிலையை பெருமளவில் நாம் உணர்வோமா என்பது நமக்கு தெரியவில்லை. நாம் ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப தொலைவில் இருக்கோம். ஆனால் இந்த 2 நாட்களாக மே 7ஆம் தேதி தொடங்கிய இந்த பதட்டம் தொடர்ந்து இன்னும் நிலவுகிறது.
இந்த போர் அடுத்த கட்டத்துக்கு போகாதுன்ற எண்ணம் பல பேருக்கு இல்லை. என்ன மாதிரியான சில பேர் என்ன எண்ணுகிறோம் என்றால், இந்த அதற்கு அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய ஒரு நிலையில் இரண்டு நாடுகளும் இல்லை. அவர்கள் திசை திரும்பி விடுவார்கள் அவர்களுடைய வளர்ச்சி பாதையிலிருந்து, குறிப்பாக இந்தியா. அதனால இது வந்து ஒரு அளவுக்கு மேல இது தீவிரமாகாது, நின்றுவிடும், எஸ்கலேட்டரி நேச்சர் கிடையாது என்று நான் என்னை போன்றவர்கள் எண்ணுகிறோம். உலக நாடுகளில் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையாகட்டும், அதனுடைய பொதுச் செயலாளராகட்டும், முக்கியமாக அமெரிக்கா போன்ற நாடுகள், இந்த ரெண்டு நாடுகளும் இந்த பதற்ற நிலையை தணிந்து செல்ல வேண்டும், பேச்சுவார்த்தையில் நேரடியாக ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கின்றனர். அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இரண்டு தரப்பிலும் பேசிக் கொண்டிருக்கிறார். நம் தரப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோடு, அந்த தரப்புல அவர்களுடைய பிரதமரோடு. நேற்று நமக்கு கிடைச்ச தகவல், அவர் பாகிஸ்தான் கடுமையான உறுதியான நடவடிக்கைகளை பயங்கரவாதத்திற்கு எதிராக எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக ஒரு தகவல். ஸோ இதுவரை நமக்கு வெற்றி முகமும் ஏறுமுகமும் இந்த 2 நாட்களாக தென்படுவதாகத்தான் நான் எண்ணுகிறேன். இதற்கு மேலே எப்படி இந்த போரை நாம நடத்திட்டு போக போறோம் என்பதில் தான் நம்முடைய ராஜதந்திரமும் சாணக்கியமும் இருப்பதாக நான் எண்ணுகிறேன்.
இப்போ இன்னொரு குரல் இந்த மாதிரி கேட்குது, இதை பயன்படுத்தி வந்து நம்ம பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கணும் ஸோ அப்படின்னு ஒரு குரல் பல இடங்கள்ல இருந்து கேட்குது. வந்து முன்னாள் இராணுவ வீரர்களும் அதை அதிகாரிகளும் கூட அதை சொல்கிறாங்க வந்து. ஸோ எப்படி பார்க்குறீங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
48லிருந்து காஷ்மீரத்தினுடைய 1/3 பகுதி பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அவர்கள் 3/2 பகுதி நம்முடைய ஆக்கிரமிப்பில் இருப்பதாக சொல்கிறார்கள். இவ்வளவு நாள் மீட்கலை நம்ம அப்படின்னா இனிமேலாம் மீட்க போறோம். அதை மீட்டு நம்ம அந்த பகுதியை நம்முடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்துட முடியுமா? எல்லாம் வந்து ஒரு நிறைய சிந்திக்காமல் பேசுகிற ஒரு பேச்சு. நார்தன் அயர்லாண்டில் கடைசி வரைக்கும் பிரிட்டனால கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியல. கடைசியில் அங்கே ஒரு அமைதிக்கான ஒப்பந்தம் வந்த பிறகுதான் அது வந்து ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பியது. அங்கே பயங்கரவாதம் தலை தூக்கி இருந்தது, ஐரிஷ் ரிப்பப்ளிக்கன் ஆர்மி இருந்தது. காஷ்மீரத்தை, முழுமையான காஷ்மீரத்தை நம்முடைய ஆளுகைக்கு கொண்டு வந்து அதை நாம் அமைதி பூங்காவாக மாற்றி எந்த விதமான கலவரமும் சிக்கலும் இல்லாமல் அதை ஆள முடியும் என்ற எண்ணம் என்னை போன்றவர்களுக்கு இல்லை.
பாகிஸ்தானோட நிலைமை என்ன சார் இன்னைக்கு? நம்ம கேள்விப்படுறது வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப வீக்காக இருக்காங்க இன்னைக்கு ஒரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்படுறோம். ஸோ அவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன? ஒரு போரை தொடர்ந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா, நடத்த முடியுமா?
அவர்கள் நம்மோடு 3 போர்கள் செய்திருக்கிறார்கள். அதுல அவர்களுடைய ஒரு ரக்கையை வந்து நம்ம வெட்டிட்டோம் 71ல. அதற்கு பிறகும் பாகிஸ்தான் இயங்கி வருகிறது. அதை ஃபெயில்டு ஸ்டேட்ன்ட்டு பல பேர் சொல்றோம். இருந்தாலும் பாகிஸ்தான் ஜீவித்து வருகிறது. அது நமக்கு ஒரு பெரிய சவாலாக நம்முடைய எல்லைகளை பாதுகாப்பதாகட்டும், நமக்கு அல்லது நம்முடைய இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்வதாகட்டும், எங்க இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் நாம உடனே சொல்றது யாரை குறை சொல்றோம்? பாகிஸ்தானை சொல்றோம். அதனால எந்த 3 போர்கள் நடத்தி 3 போர்களில் ஒரு போரில் முழுமையாக அவர்களை நாம் முறியடித்து விட்டோம் என்று எண்ணினாலும் கூட பாகிஸ்தான் இருக்கிறது என்பது உண்மை. அது நம்முடைய அண்டை நாடாக இருப்பது என்பது இன்னொரு உண்மை. நமக்கு தொல்லை தரக்கூடிய நாடாக இருப்பது என்பது அதை விட பெரிய உண்மை. அந்த வன்மை அதுகிட்ட இருக்கின்றதும் ஒரு உண்மை. அது பொருளாதார ரீதியாக மிகுந்த பலவீனப்பட்டு இருக்கலாம். அதை பற்றி அதுதான் கவலைப்பட வேண்டும். இழப்பதற்கு ஒன்றுமில்லை அவர்கள் என்று நினைத்து விட்டால் அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை இதிலிருந்து மீண்டு நம்ம வெளியே வரணும்னா இன்னும் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அது காலம்தான் சொல்லும்.
இன்னொன்று சார், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு போர் அப்படிங்கிறத ஒரு கட்டத்தில் வந்து இப்போ ரெண்டு நாடுகளுமே அணு ஆயுதம் கொண்டிருக்கிற நாடுகள் வந்து, ஸோ இந்த போர் நீடிச்சதுன்னா எந்த அளவுக்கு இது ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை அதிகமாக. அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் கூட அந்த மாதிரியான ஆபத்தெல்லாம் இருக்கிறதா நினைக்கல. அதனால ரெண்டு நாடுகளும் மிகுந்த பொறுப்போடு நடந்து கொள்ளும் என்று நான் எண்ணுகிறேன். ரெண்டாவது, நாம ஒரு ஒப்பந்தம் அவர்களோட போட்டு கொண்டிருக்கிறோம், நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் அப்படின்ட்டு. அதாவது இந்த இரண்டு நாடுகளுமே தாங்கள் முதன் முதலாக அணு ஆயுத போரை துவக்க மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை அடுத்த நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று நான் எண்ணுகிறேன். அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதை காட்டிலும் நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த போரை வந்து அந்த மாதிரி ஒரு போரை தொடங்கிட்டு ரெண்டு நாடும் வந்து ரொம்ப நாள் அந்த அந்த மாதிரி ஒரு போரை தாங்கும், அதனுடைய பின்விளைவுகளை ரெண்டு நாடுமே சமாளிக்க முடியாது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம ஹிரோஷிமா நாகசாக்கியில பார்த்தோம். அதற்கு மேலும் நாம் அதனுடைய கொடுமையையும் அதனுடைய குரூவல்ட்டியை வந்து நம்ம தெரிஞ்சுக்காத இருக்கிறோம் அப்படின்னா நாம பெரிய பொறுப்பான அறிவாளிகள் அல்ல அப்படின்ற பேர் வந்துடும். அதனால அந்த அபாயம் இருப்பதாக நான் எண்ணவில்லை ரெண்டு தரப்புலையுமே.
இது எப்போ முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு சரியா தெரியல. இது வந்து சில வாரங்கள் நீடிக்கலாம் இந்த நிலை. அதற்கப்புறம் அமெரிக்காவுடைய அழுத்தம் அல்லது மற்ற நாடுகளுடைய தலையீடு காரணமாக இரண்டு நாடுகளும் பணிந்து வரலாம், நேரடி பேச்சுவார்த்தைக்கு வரலாம், அதெல்லாம் நடக்கலாம். எனக்கு வந்து அமெரிக்கர்கள் ஒரு பெரிய பங்காற்றுவார்கள் என்ற எண்ணம் இருக்கிறது. அதற்கப்புறம் சவுதி அரேபியர்களும் இதில் தலையிட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. நேற்று இந்த அதாவது நீங்க அந்த யுக்ரைன் ரஷ்ய போராகட்டும், காசா போராகட்டும், அது வந்து அதை பற்றிய அக்கறை பெரிதாக உலக அளவில் இல்லை. ஏன்னா அது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. அந்த நிலைக்கு நாம வந்து நம்மளை கொண்டு வந்துடக்கூடாது. அதனால முதல் பக்க செய்தியாக மே 7ஆம் தேதி இருந்த இந்த செய்தி இன்று முதல் பக்க செய்தியாக உலக ஏடுகளிலும் ஆன்லைன் வலைத்தளங்களிலும் இருப்பதாக நான் எண்ணவில்லை. அதனால உலக கவனம் இதன் மீது இருக்கும் பொழுதே நமக்கு வேண்டிய முறையில் ராஜதந்திர ரீதியாக நாம் பாகிஸ்தானிடத்தில் என்ன அடைய வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அது பயங்கரவாதத்திற்கு அவர்கள் ஆதரவு தரக்கூடாது என்பது நம்முடைய எண்ணம். அதை வந்து முழுமையா சாதிச்சிட முடியாது. அதை நோக்கி நம்ம நகர்றதுக்கு இப்போ நமக்கு கிட்டி இருக்கிற இந்த 2 நாள் வெற்றிகளை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அதை வந்து ராஜதந்திர ரீதியா மாற்றுவதற்கு நாம் முயல வேண்டும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னா கூட சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து அவங்க இதோட நிறுத்திக்க மாட்டாங்க, தொடர்ந்து அவங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம இதில் உறுதியாக இருக்கணும்.
என்ன என்ன பண்ணிட முடியும்? என்ன அவங்கள வந்து முழுமையாக வீழ்த்துவதென்றால் என்ன? 71இல் நாம் சாதிக்கிறதை இனிமேல் சாதிச்சிருப்போம்.
அவங்களுடைய ஒரு ரக்கையவே துண்டிச்சிட்டோம், அவருடைய ஒரு அங்கத்தையே வந்து வெட்டிட்டோம். அதற்கப்புறமும் அவர்கள் இருக்கிறார்கள். இங்க முழுமையாக வெற்றி கொள்வது என்பது என்னது? என்ன பண்ண முடியும்? இராணுவ ரீதியாக என்ன செய்ய வேண்டும்? அங்க இருக்கும் மக்களை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதா, அங்கு உள்ள அரசை வீழ்த்துவதா, அல்லது அங்குடைய இராணுவத்தை முடமாக்குவதா? அதெல்லாம் வந்து not possible. Ukraine ரஷ்ய போரே நமக்கு அதெல்லாம் காட்டுது. எந்த நாடும் அந்த அளவுக்கு வல்லமை படைத்த நாடாக இன்று இல்லை. யெமன்ல இருக்க ஹூத்திஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குது அமெரிக்கா. 2, 3, 4 வாரங்களாக அவர்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய அமெரிக்கா, அவர்களோடு நாங்கள் உங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்த மாட்டோம், எங்களுடைய கப்பல்கள் இந்த கால்வாய் வழியாக போவதை நீங்கள் தாக்க வேண்டாம் என்று ஒரு ஒப்பந்தத்தை அமெரிக்கா போன்ற ஒரே வல்லரசு போட்டுக் கொள்கிறது. எவ்வளவு நாள் இந்த போரை நடத்த முடியும்? என்ன சாதிச்சிட முடியும்? என்ன அந்த 6 லட்சம், அவங்க 5 லட்சத்தி சில்லற பேர் அந்த இராணுவம், 5 லட்சத்தி சில்லற பேரையும் நம்ம வீழ்த்திட முடியுமா? அதாவது ரியலிஸ்டிக்காக இருக்க வேண்டும் இல்லையா நம்முடைய எண்ணங்கள். நம்ம என்ன அவர்கள் மிதமிஞ்சி நடந்து கொள்ளக்கூடாது, நமக்கு தொல்லை தரக்கூடாது. அவர்கள் நமக்கு நட்பு நாடு கிடையாது, அவர்கள் நம்முடைய அண்டை நாடு. நம்ம நாடு உருவான சித்தாந்தம் வேறு, அவர்கள் சித்தாந்த அமைப்பு வேறு. அவர்கள் வந்து ஒரு மதம் சார்ந்த நாடு, நம்ம மதம் சார்ந்த நாடு அல்ல. எல்லாருக்கும் இடம் ஆக இந்தியா இருக்கணும்னு நம்முடைய இதை தோற்றுவித்த நம்முடைய தந்தைமார்களும் தாய்மார்களும் எண்ணினார்கள். இந்த நாட்டினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ். அவர்கள் வேறு மாதிரி ஒரு கணக்கு வச்சிருந்தாங்க. முஸ்லிம்களும் இந்துக்களும் இரண்டு வெவ்வேறு பிரிவினர். அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், கலாச்சாரம், பண்பாடு, உணவு, உடை எல்லாமே வேறு என்று சமீபத்தில் அவர்களுடைய இராணுவ தலைமை தளபதி பேசியிருக்கிறார். எங்க நமக்குள்ள ஒற்றுமை வரும்? எப்படி வரும்? பக்கத்து பக்கத்துல இருக்கோன்றதை தவிர வேற என்ன இருக்கு நமக்கும் அவர்களுக்கும்? அவர்கள் வந்து பூகோளத்தையும் வரலாற்றையும் டிஃபை செய்கிறார்கள், மறுக்கிறார்கள். ஒரே துணியில் வெட்டப்பட்ட இரண்டு துணிகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், cut from the same piece of cloth. அவர்கள் அப்படி எண்ணவில்லை. நாம் சாப்பிடும் உணவைத்தான் அவர்கள் சாப்பிடுகிறார்கள், அவர்கள் சாப்பிடுவதை தான் நாம் சாப்பிடுகிறோம். நம்முடைய பஞ்சாபியரும் அவர்களுக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை, மத நம்பிக்கையை தவிர. ஆனால் அவர்கள் அப்படி ஒரு எண்ணத்தில் செயல்படும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அவர்களோடு வந்து அந்த உறவை மேனேஜ் தான் செய்ய முடியும்.
இன்னைக்கு நிலைமையிலையும் கூட இந்தியா கூட ஒரு போரை வெற்றி பெற முடியாதுங்கிறது தான் பாகிஸ்தானோட நிலைமை. அப்படிங்கிறப்ப என்ன இதில் அவங்க தொடர்ந்து ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அல்ல இந்த போரை தொடர்ந்து அவங்க எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, 3 போரும் நாம் அவர்களை வெற்றி கொள்ளவில்லை. முதல் போர் இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு சாதகமாக முடிந்தது. அவர்களால் காஷ்மீரத்தில் 1/3 பகுதியை ஆக்கிரமிக்க முடிந்தது. அவர்களை நாம் அன்றிலிருந்து இன்று வரை அப்புறப்படுத்த முடியாமல் இருக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபை கதவை தட்டினோம். அதன் மூலமாகவும் நமக்கு சாதகமான ஒரு, நாம் நினைத்தபடி ஒரு தீர்வு வரவில்லை. அதனால் அது வந்து ஃபேக்ட். 65 போரில் நமக்கும் அவர்களுக்கும் ஒரு சமத்துவமான ஒரு நிலை தான் வந்தது, ஒரு சீஸ்ஃபயர் தான் வந்தது. நம்மால் அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை, அவர்களால் நம்மை வெற்றி கொள்ள முடியவில்லை. அதனால் அடுத்த வருஷம் தாஷ்கண்ட்ல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் நாம் செய்து கொண்டோம். 71 போரில் மட்டும்தான் நாம் உறுதியான ஒரு வெற்றியை கண்டோம். அங்குதான் பாகிஸ்தானை இரண்டு பகுதியாக நாம் பிரித்து எடுத்தோம். ஆனால் நாம் பிரித்து எடுத்து கொடுத்த வங்கதேசம் நம் மீது அவர்களோடு இருக்கக்கூடிய உறவு மேலும் கீழுமாக ஒரு சில நேரங்களில் மட்டுமே நம்மோடு அவர்கள் நேச நாடாக இருப்பதை பார்க்கிறோம். இப்போது நமக்கு எதிர்ப்பான ஒரு அரசு அங்கு செயல்படுவதையும் நாம் காண்கிறோம். அதனால இவ்வளவு நடந்த பிறகு பாகிஸ்தான் இருப்பது என்பது உண்மை. பாகிஸ்தான் நம்முடைய அண்டை நாடாக இருப்பது என்பது அதை விட உண்மை. பாகிஸ்தான் நம்முடைய எதிரி நாடாக இருப்பது அதையெல்லாம் விட பெரிய உண்மை. அதை தாங்கிக் கொண்டு அதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதில் தான் நம்முடைய ராஜதந்திரம் இருக்கிறது. நம்முடைய எதிரி பாகிஸ்தானா அல்லது நமக்கு சமமாக நாம் எண்ணக்கூடிய சீனாவா என்பதை நான் ஒரு கேள்வியாக வைக்கிறேன். நாம சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து நம்முடைய பிரதான எதிரி, நம்முடைய பிரதம எதிரி, நம்முடைய சமமான எதிரி பாகிஸ்தான் என்று எண்ணிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானை சில நேரங்களில் நம்முடைய நினைவுகளிலிருந்து எடுத்துவிட்டு நாம் அதை விட ஒரு பெரிய இடத்திற்கு போக வேண்டும் என்று எண்ணுவது இந்த மாதிரியான இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஆவது நாம அந்த மாதிரி எண்ண வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். நம்முடைய உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், நம்முடைய சிந்தனையெல்லாம் மிக அம்பிஷியஸாக இருக்க வேண்டும், பேராசைப்பட வேண்டும், பேரவா கொள்ள வேண்டும். நாம் உலகத்தினுடைய தத்துவங்களாகட்டும், நெறிமுறைகளாகட்டும், அறம் சார்ந்த வாழ்க்கையாகட்டும், அதற்கெல்லாம் உலகத்துக்கே போதிக்கக்கூடிய நிலையில் நம்முடைய பெரியவர்கள், சித்தர்கள் எல்லாரும் இந்த நாட்டில் தோன்றியவர்கள். அதனால நாம பாகிஸ்தான் நமக்கு சமம் அல்ல, நாம் அவர்களை சமமாக இவ்வளவு நாள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் அவர்கள் சமமாக தெரிகிறார்கள்.
ஸோ இந்த சூழலில் வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கிறதோட தொடர்ச்சியாக கேட்குறேன் சார், ஒரு சர்வதேச அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்தியா இதை எப்படி கையாண்டிருக்கணும், அல்ல இந்தியா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது இந்தியா இது வரைக்கும் கையாண்டது ரொம்ப சரின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது நமக்கு இந்த படுபாதக செயலை செய்தவர்கள் யாருன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்களே நேரா போய் அடிச்சு மடிய செய்திருக்கலாம், அல்லது அவர்களை கொண்டு வந்து கைது செய்து நம்முடைய நாட்டில் நீதிக்கு முன்பாக அவர்களை நிறுத்தியிருக்கலாம். அதற்கெல்லாம் நாளாகும். ஸோ அதனால் அந்த 22 ஏப்ரல் அந்த நிகழ்ச்சி பதிலடி தரப்படாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு 2 வாரங்களாக நாம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி செய்து எந்த மாதிரி இடங்களை தாக்குறதுன்னு பண்ணி யோசித்து ஒரு ஒரு நிதானமாகத்தான் நம்ம செயல்பட்டிருக்கோம் இராணுவ ரீதியாக என்று எண்ணுகிறேன். அதுக்கு முன்னாடி அது செயல்பட்ட பிறகு நாம் நம்முடைய ஒரு 5 நாடுகளுக்கு நம்ம பிரீஃபிங் தந்திருக்கிறோம். எதனால் இதை பண்ணோம், எப்படி பண்ணோம், என்ன பண்ணோம், எங்கே அடித்தோம், இது ஒரு ப்ரொப்போர்ஷனட் அளவான ஒரு பதிலடி, இதை நாங்கள் இதை அதிகப்படுத்துறதுக்கோ இந்த வெப்பத்தை கூட்டுவதற்கான முயற்சி கிடையாது, சிவிலியன்களை நாங்கள் குறி வைக்கலை, பொருளாதார இலக்குகளை வைக்கலை, இராணுவ ரீதியான இலக்குகளை வைக்கலை அப்படின்னா நம்ம அவங்களுக்கு விளக்கியிருக்கோம். அதற்கு பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் 15 பாதுகாப்பு சபை உறுப்பினர்கள் பாகிஸ்தான் நீங்களாக, சியரா லியோனுக்கு இங்க தூதர் கிடையாது, அதனால அவர்கள் அழைக்கப்படவில்லை. மீதி 13 பேர்களை அழைத்து அவர் தங்களுடைய நிலையை தன்னிலை விளக்கம் தந்திருக்கிறார். நம்முடைய பிரதமரும் மற்றவர்களும் கூட தொலைபேசியில் மற்ற நாடுகளில் அவர்களுடைய கவுண்டர் பார்ட்ஸோடு பேசியிருக்காங்க. அதனால நாம எல்லா வகையிலையும் நம்முடைய we have covered all our bases அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த கேள்வி என்னன்னா வந்து இதற்கு பிறகு இது எவ்வளவு நாள் இந்த பரபரப்பும் இந்த கலவரமும் இந்த பதற்ற நிலையும் தொடர்ந்து நாம் இதை எவ்வளவு நாள் செய்ய போகிறோம், செய்யணுமா, எப்ப நிற்க போகுது? இது ரெண்டு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசஸும் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகின்றன. நம்முடைய இந்திய தரப்பிலிருந்து சிலர் அதை மறுத்திருக்கிறார்கள். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நல்ல முயற்சி தான். ரெண்டு பேரும் அங்க அவங்களுடைய ISI chief தான் அவங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். நமக்கு அஜித் தோவால் அவர் அவர்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக தற்போது செயல்படும் அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவரோடும் பேசி கொண்டிருக்கிறார். அதனால நம்ம எல்லா பேசஸையும் கவர் பண்றோம். பட் இதை வந்து தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா உலகத்தோட கவனம் நம் மீது இருக்கும் என்று நான் எண்ணவில்லை. அதனுடைய நல்லெண்ணம் குறைந்து விடக்கூடும் என்றும் எண்ணுகிறேன். அதனால நாம ஏதாவது ஒரு இடத்துல இது ஸ்ட்ராட்டஜிக் விக்டரி நமக்கு கிடைச்சிருச்சு, we are de-escalating, நாங்களே இதை வந்து நிறுத்திக்கிறோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம போயிடணும். சீனர்கள் 1962 இந்தியா மீது படையெடுத்து வந்த பொழுது 30 நாட்கள் அவர்கள் நேராக உள்ள வந்துட்டாங்க. இந்த அசாம் கிட்ட வந்து உள்ள வந்துட்டாங்க. 30 நாட்கள் நாம் அவர்களிடமிருந்து பதுங்கி ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டிய நிலை. 30 நாட்களுக்கு பிறகு அவர்களே என்ன சொல்லிட்டாங்க, இந்த போரை நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லிட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். ஸோ அந்த மாதிரி நாம ஒரு இடத்துக்கு வெகு சீக்கிரம் போயிடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சர்வதேச நாடுகள், குறிப்பாக ஐநா, இந்த சூழலை எப்படி பார்க்குது சார்? அவங்களோட ஸ்டாண்ட் என்ன?
ஐநா அதை பதட்டமாக தான் பார்க்குது. அவர்கள் இது இது வந்து இதை தவிர்த்திருக்கணும், இது ரெண்டு நாடுகளும் அணு ஆயுத நாடுகள் அப்படின்லாம் பொதுச் செயலாளர் பேசியிருக்காரு. ஐநா ஐக்கிய நாடுகள் சபை பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்று சந்தித்திருக்கிறது. ஒரு மூடிய கூட்டம், அது வந்து திறந்த சந்திப்பு அல்ல. அதனால அந்த சந்திப்புல ரெண்டு தரப்பையும் நீங்க இந்த பதட்ட நிலையை தவிர்த்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று எல்லா உறுப்பினர்களும் சொன்னதாக ஒரு தகவல். அந்த கூட்டத்துக்கு பிறகு வந்து ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை நிறைவேற்றியது. அந்த தீர்மானத்தில் நாம் வந்து பாகிஸ்தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அந்த பயங்கரவாத அமைப்பு தான் அதை பண்ணுச்சுன்னு சொன்னோம். அதை குறிப்பிடணும்னு நம்ம நினைச்சோம். ஆனா அது குறிப்பிடப்படலை. அதுல பாகிஸ்தானுக்கு வெற்றி. அதே மாதிரி Indian controlled Indian administered territories அப்படின்னு நம்ம சொல்லணும்னு நினைச்சோம். அதுக்கு பதில் territories under the control of relevant authorities அப்படின்ற வாசகம் வந்துச்சு. அதனால நம்முடைய உலக அளவுல இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உலகம் பார்ப்பதாக நான் எண்ணவில்லை. ரெண்டு அணு ஆயுத சக்திகளாக இருந்த போதிலும் கூட நேற்று அமெரிக்க துணை அதிபர் it is none of our business என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு அதே நேரத்தில் அதிபர் ட்ரம்ப் வந்து நான் இதை உடனே நிறுத்தணும், இதை வந்து தொடரக்கூடாது, நான் இதுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமானால் நான் கூட அங்கே இருப்பேன், அந்த இடத்துல இருப்பேன் அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு. இது உலக நாடுகளுடைய முதல் பக்க செய்தி ஏடுகளில், ஆன்லைன் வலைத்தளங்களில் இருந்த ஒரு செய்தி இன்னைக்கு முதல் பக்கத்துல இல்லை. அதனால நாம மற்ற வரலாற்றிலிருந்தும் நமக்கு பக்கத்துல நடக்கிற மற்ற போர்களிலிருந்தும் நம்முடைய நிலையை நாம் கணித்துக் கொள்வது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ சர்வதேச சமூகம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து சைனா இதை எப்படி பார்க்குது? ஏன்னா அவங்களும் நம்மளுக்கு பக்கத்து நாடாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால சைனாவோட ஸ்டாண்ட் என்ன சார் இது?
சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டிருக்கு. பாகிஸ்தான் கேட்ட சுயேட்சையான ஒரு விசாரணையை ஆதரித்து அதுவும் மலேசியாவும் துருக்கியும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. சீனாவும் பாகிஸ்தானும் மிகுந்த நட்புக்குரிய நாடுகள் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமோ தயக்கமோ தேவையில்லை. நாம வந்து ஒரு 5000 சதுர கிலோமீட்டருடைய நம்முடைய ஒன்றுபட்ட இந்தியாவினுடைய நிலத்துல இருந்து பாகிஸ்தான் தன்னுடைய ஆளுகை கீழே இருந்ததை அங்கு சீனர்களுக்கு தானமாக கொடுத்து விட்டது என்று பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சீனாவிடமிருந்து பெரும்பாலான ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்குகிறது. சீனாவிடமிருந்து நிறைய நிதி உதவியையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். அரபு நாடுகள் சிலவற்றிலிருந்து நிறைய நிதி உதவியும் வாங்கியிருக்கு. அதனால சீனா வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலைப்பாட்டை இன்று நேற்றல்ல, ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்கு. நாம அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை பட்டியலிடணும்னு சொல்லும் பொழுதெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அதை நடக்காம பண்றதுக்கு சீனா ஆதரவு தெரிவிச்சிருக்கு. ஆனால் சீனா இந்த போரில், இது வந்து நாளை ஒருவேளை போரா மாறுமானால், மாறாதுன்றது தான் என்னுடைய எண்ணம், மாறுமானால் சீனர்கள் ஆக்டிவாக பாகிஸ்தானியர்களுக்கு ஆதரவு தருவார்கள் என்று நான் எண்ணவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் இந்தியாவை அவர்களுக்கு எதிரான சமமான ஒரு நாடாக அவர்கள் என்றும் பார்த்தது கிடையாது.
போர்னு வரும்போது வந்து ஒரு வேற என்னென்ன விதமான இழப்புகள் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குன்னு?
பொருளாதார இழப்பு, நம்முடைய வளர்ச்சி பாதையில பெரிய பின்னடைவு ஏற்படும். இன்னைக்கு அவர்களுடைய பங்கு சந்தை நிறைய வீழ்ந்திருக்கு, நமது பங்கு சந்தை அப்படி வீழலை. இருந்தாலும் இது தொடர்ந்து நடக்குமானால் ஒரு பதற்ற நிலை வரும். நம்முடைய குறிக்கோளிலிருந்து நாம் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுல இருந்து நம்ம திசை திரும்பிடுவோம். கொஞ்ச நாள் நம்முடைய வளர்ச்சி முயற்சிகள் தேக்கமாகிடும், நம்ம ஒரு பின்னடைவை சந்திப்போம். அதனால இது வந்து நமக்கு இது we should cut short our losses. நல்லா பண்ணியிருந்திருக்கோம், இந்த 2 நாள் நல்லா பண்ணியிருக்கோம். இதை வந்து எவ்வளவு வேகமா முடிச்சுட்டு இதுல இருந்து வெளியே வெற்றி முகத்தோடு வெளியே வருவது தான் நல்லது.
சார், நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால நம்மளுக்கு ஆபத்துகள் குறைவு அப்படின்னு. ஆனால் கூட இது ஒரு போராக நீடிச்சதுன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கும்னு நினைக்கிறீங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு?
பொருளாதார ரீதியா தான் நம்ம இங்கே நமக்கு என்ன இங்க இந்த இடத்துல ஆபத்து வரப்போகுது? ஒரு ஆபத்தும் வராது நமக்கு. நமக்கு நார்த்துனா வட வேங்கடம், திருப்பதியே நமக்கு நார்த்து தான். மெட்ராஸ்ல இருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதே நமக்கு நார்த்தா நம்ம பெரியவர்கள் பார்த்தார்கள். ஏன்னா வடக்கிருந்து உயிர் நீத்தல் என்பது வடக்கிலிருந்தா நம்முடைய எதிரிகள் வருவார்கள் நம்ம நினைச்சோம். நம்ம வந்து நம்முடைய மௌரிய பேரரசு இருந்த போதும் சரி, மற்ற பேரரசுகள் இருந்த போதும் சரி, முகாலய பேரரசு இருந்த போதும் சரி, டீப் சவுத்துக்கு அவர்களால் அவர்களுடைய எல்லையோ அதிகாரமோ பாயவில்லை. அதனால வந்து நாம வந்து we are very safe, we are very far away. அங்க பஞ்சாபியர்களும் காஷ்மீரத்தில் இருப்பவர்களும் அங்க எல்லைகளில் இருப்பவர்கள் வட மேற்கு பகுதிகளில் உள்ள இந்திய பகுதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லைகளில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுவார்கள். ஏற்கனவே கொஞ்சம் பாதிக்கப்பட்டதா நம்ம சில பேர் தாக்கப்பட்டதாக, சில வீடுகள் இடிந்ததாக அந்த படங்கள் எல்லாம் பார்க்கிறோம். இல்லை, எப்பவுமே போர் என்பது வந்து ஒரு மனிதனை பின்னுக்கு இழுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். நாம வந்து போரை ரொம்ப சிலாகித்து பேசுறோம், அதுல வெற்றி வீரன்னு சொல்றோம். என் ஐமுன் நெல்லன் மின் தெவ்வர், என் ஐமுன் நின்றவர் கல் நின்றவர்னு ஒரு திருக்குறள் இருக்கு. தலைவன், என் தலைவன் முன்னாடி நீங்க போர் பண்ண வராதீங்க, இப்படி போர் பண்ண வந்தவங்க எல்லாம் இறந்து போய் அவங்க மேல நாங்க நடுக்கல் வச்சிருக்கோம் அப்படின்னு குறள். அதனால போர்ல வெற்றி பெறுவது என்பது வந்துட்டு சங்க காலத்துல இருந்து கிரேக்க இதிகாசங்கள்ல இருந்து மற்ற இடங்கள்ல இருந்து நாம வந்து அது ஒரு பெரிய விஷயமாக வெற்றி, தைரியம், துணிவு, வீரம் இதெல்லாம் வந்து மனிதர்களுடைய அரும்பெரும் குணங்களில் ஒன்றுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதை விட பெரிய குணம் வந்து அமைதி. அதனாலதான் மகாவீரரும் புத்தரும் காந்தியடிகளும் இன்றும் நாம் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மார்ட்டின் லூதர் கிங்கும் எல்லாமே வந்து வன்முறையால் சாதித்து விட முடியும் என்றால், வீரத்தினால் எல்லாவற்றையும் வீழ்த்தி விட முடியும் என்றால், அலெக்சாண்டரை பற்றி மட்டும்தான் நாம் பேசிக் கொண்டிருப்போம். அமைதியும் மீண்டும் பாகிஸ்தானோடு நல்லுறவும் திரும்புவதற்கான முயற்சிகளில் நாம் வேகமாக ஈடுபட வேண்டும். நாமும் கொஞ்சம் வளைந்து கொடுக்க வேண்டும். வெற்றியில் ஒரு பெருந்தன்மையையும் காட்ட வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று நான் எண்ணுகிறேன். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த நம்முடைய சுதந்திரத்திற்கு பிறகு இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவில் என்றுமே நாம் உறவை துண்டித்துக் கொண்டதில்லை. அவர்களும் துண்டித்துக் கொண்டதில்லை, நாமும் துண்டித்துக் கொண்டதில்லை. நம்முடைய தூதர்களை தற்காலிகமாக நாம் திரும்ப பெற்றிருக்கிறோம். இந்த தூதர் உறவை அதனுடைய தகுதியை குறைத்திருக்கிறோம். ஆனால் என்றுமே நாம் இந்த தொடர்பை அறுத்து கொண்டதில்லை. 48லும் சரி, 65லும் சரி, 71லும் சரி, அதற்கு பிறகு அந்த தாஜ் ஹோட்டல் அட்டாக் நடந்த போதும் சரி 2008இல், அதற்கு முன்பு கார்கில் நடந்த போதும் சரி, பார்லிமெண்ட் மேல அட்டாக் நடந்த போதும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, நாம் அவர்களோடு தொடர்ந்து அந்த உறவை துண்டித்து விடாமல் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் நம்முடைய அண்டை நாட்டவர்கள். நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அவர்களோடு நாம் வாழ வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அந்த உறவை எப்படி சமாளித்து மேனேஜ் செய்வது என்பதில் தான் நம்முடைய ராஜதந்திரம் இருப்பதாக நான் எண்ணுகிறேன். அது நாம் இதுவரை சரியாகத்தான் செய்து வருவதாக நான் எண்ணுகிறேன். அதில் இந்தியர்களுக்கு வெற்றி கிட்ட வேண்டும். அப்பாவி பாகிஸ்தானியர்களும் இதில் சேதமடையக்கூடாது. அவர்களுடைய வாழ்வும் இயல்பு நிலைக்கு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி அவர்களும் செல்ல வேண்டும். இதற்கெல்லாம் இரண்டு நாடுகளும் அமைதியாக இருப்பதுதான் ஒரே வழி. அந்த நிலை வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
ஓகே, ரொம்ப நன்றி sir.
Thank you Sundaram.